இது எந்த விதத்தில் நியாயம்? ஒரு சர்வாதிகார போக்கு. சட்டப்பேரவைத் தலைவர் ஒருதலைபட்சமாக நடந்து கொள்கிறார். உண்மையிலேயே இந்த முதலமைச்சருக்கு தில்லு திராணி தெம்பு இருந்தா சட்டமன்றத்திலேயே எங்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு அளித்து அதற்குண்டான பதிலை அவையிலே பதிவு செஞ்சா அவரை நாங்கள் வரவேற்போம். கோழைத்தனமாக முதலமைச்சர் கோழைத்தனமாக திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களை வெளியேற்றிவிட்டு வேண்டுமென்றே எங்கள் மீது கடுமையான விமர்சனத்தை பதிவு செய்கின்றார்களே, எந்த விதத்தில் நியாயம்? இன்னொன்னு சொல்லியிருக்கிறார், எங்களுடைய உரிமை எங்களுடைய உரிமையை பறிக்கின்ற பொழுது ஜனநாயக முறைப்படி அறவழியிலே இதை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம். அதை கிண்டலும் கேலியுமா பேசுறார் திரு ஸ்டாலின் அவர்களே. நீங்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது, நான் முதலமைச்சராக இருக்கும் போது எத்தனை முறை நீங்கள் வெளிநடப்பு செய்தீர்கள்? அப்பொழுதெல்லாம் உங்களை கிண்டலும் கேலியுமாக செய்தோமா? மதித்தோம். இந்த வரிசையில் இருக்கிறவங்க எதிர் வரிசைக்கு போகிற காலம் நம்ம காலம் இல்லைங்க. இன்னும் ஒன்பது மாத காலம் தான் இந்த ஆட்சிக்கு காலமே. இன்னும் ஒன்பது மாத காலம் தான் இந்த ஆட்சியினுடைய காலம், பதவி காலம் இருக்குது. ஒன்பது மாதத்துக்கு பிறகு எதிர்கட்சியாக வர்றது கூட வாய்ப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்பட போகுது. அகம்பாவத்தில் தெரிகிறாங்க. இன்னைக்கு வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிர்கட்சியை விமர்சனம் செய்வதுதான் இந்த முதலமைச்சருடைய வேலையை ஒழிய மக்களுடைய பிரச்சனை பேசுவதற்கெல்லாம் இவங்க நேரம் கிடையாது. அதோடு இன்னொன்னு சொல்ல, கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு போறீங்க, நாங்கள் வரவேற்கிறோம், காவி உடை அணிஞ்சு போவதற்கு பரவாயில்லையே என்று பேசினார். நீங்க பேசலாமா திரு ஸ்டாலின் அவர்களே? உங்களுக்கு அடிக்கடி மறதி இருக்குது போல தெரியுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போது யாரோட கூட்டணி சேர்ந்து போட்டியிட்டீங்க? கேவலமல்ல, வெக்கமா இல்ல, சூடு சுரண வெக்கமான ரோசம் இருந்தா ஒரு மனிதனுக்கு இது பேச வேண்டியது கூடாது. தான் என்ன செய்தோம் என்பதை உணர வேண்டும். தன் முகத்தை கண்ணாடியிலே பார்க்க வேண்டும்.